ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்னோட bridal day full day evening வந்து பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிட்டு அவங்களோட போய் அங்க ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் முகூர்த்தம் முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் நான் வேற ஒரு மேக்கப் போறேன். இந்த ஃபுல் ரொட்டீன் தான் பார்க்க போறோம். ஈவினிங் டு ஈவினிங் கூட நம்ம வச்சுக்கலாம். அங்க எப்படி எல்லாம் இருக்கு, என்னெல்லாம் சாப்பிடுற, அந்த மாதிரி ஃபுல் vlog இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மார்னிங்கே நான் போய் ஷாப்ல எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். பிரைடல் டைம்ஸ்ல நம்ம ஜுவல் எல்லாம் காமிச்சிட்டு நான் இன்னும் கடை கிளீன் பண்ணாமையே இருக்கு. இது நான் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் பண்ணணும். ஸோ எனக்கு தேவையானதை அவங்க சூஸ் பண்ணி வச்சிருந்த ஜுவல் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு முதல் நாள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் மெஹந்தி எல்லாம் போட்டு முடிச்சிருந்திருப்பேன். ஸோ இப்போ கொஞ்சம் பிஸி டே அப்படிங்கிறதுனால இந்த ஒர்க்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் போயிட்டு இருக்கு. ஷர்விக்கு செஞ்சிருந்த தக்காளி சாதம் மட்டும் இருந்துச்சு, அதுக்கு கூட தயிர் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு நான் சாப்பிட்டுட்டேன் மார்னிங். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ஒர்க் பாத்தீங்கன்னா பூவெல்லாம் கட்டி வைக்கிறது. பொண்ணுக்கு தேவையான பூ நம்ம தான் எடுத்துட்டு போவோம். ஸோ அதுக்கு தேவையானதை நான் வந்து கட்ட போறேன். ஸோ ஒன்னு வந்து இந்த ஒயிட் ஃப்ளவர் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, இல்லை நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து முகூர்த்தம்குள்ளது. முதல் நாளுக்கு மெஸ்ஸி ஹேருக்கு பண்றதுக்காக பேபி பிரெத் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதுக்குமே நான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்றாங்க. ஸோ நம்ம இங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த பேர்ல தான். ஸோ அதனால நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து மெஸ்ஸி பிரைடுக்கு, கேர்ள்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வச்சா நல்லா இருக்கும். இது வந்து மாலை கட்டு இருக்குல்ல, அதை மாதிரி தான் நம்ம வந்து இதுக்கு செய்வோம். கோக்குறது அது மாதிரி எல்லாம் கிடையாது. மாலைக்கட்டு மாதிரி வந்து பின்னி பின்னி வந்து பூ வந்து எடுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாவே வந்து அது ஒரு மாலை மாதிரி, குட்டி மாலை மாதிரி வந்துரும். ஸோ இதெல்லாமுமே நம்ம கிளாஸ் போகும்போது தான் கத்துக்கிட்டது. இதே மாதிரி ஒரு த்ரீ லேயர் டூ லேயர் அது அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க கேட்டிருக்கிறத பொறுத்து நான் வந்து எடுத்து வச்சுப்பேன். ஸோ இன்னைக்கு டூ லேயர் இதுவும் ஒரு கோல்டு வந்து ஒரு ஆர்டிபிஷியல் ஃப்ளவர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது மூணு தான் உங்களுக்கு முகூர்த்தத்துக்கு வைக்க போறேன். இதை ரெண்டுத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருவேன். இப்போதைக்கு நம்ம அதுல ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்காக இதுலயே வச்சிடுறேன். நான் போகும்போது அது பாக்ஸுக்கு மாத்திப்பேன். அடுத்து பேபி பிரீத் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். அது அது இது கூட கட்டிடலாம் கிடுகிடுன்னு. அது வந்து என்னன்னா ரொம்ப குட்டி குட்டியா அங்கங்க இருக்கும். அது வந்து ஒரு பெரிய புல்லுல வந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால புல்லுல பூ எல்லாம் பூத்திருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், அங்கங்க இருக்கும். அதை வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி தான் நான் வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒரு கொத்து கொத்தா எடுத்து வைப்பேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து ஒரு பொக்கே மாதிரி நமக்கு கொடுத்துட்டாங்க. சோ இதுக்கு அடுத்துதான் அதுல வேலையே அதிகம். சோ நம்ம பூ கட்டிட்டு இருக்கும்போது ரோஷினி வந்து காஃபி கொடுத்தாச்சு. நான் காஃபி குடிச்சிட்டு அடுத்து என்னோட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணணும். எனக்கு பிரைடல் ஆர்டர் இருக்கும் போதெல்லாம் மார்னிங்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பூ கட்டுற ஒர்க் இருக்கும். ஆஹ் இல்ல அப்படின்னா நைட்லயே வந்து கட்டி வச்சிருவேன். ஸோ எப்பயுமே ஏதாவது ஒரு மூவி போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டே ப்ளூடூத் காதுல வந்து போட்டுட்டு அப்படியே கட்டிட்டோம் அப்படின்னா டைம் போறது தெரியாது. ஸோ பாத்தீங்கன்னா இப்ப பூவெல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சாச்சு. அந்த காம்பெல்லாம் தனித்தனியா போட்டு அது அப்படியே பாக்குறதுக்கு பெரிய சைஸ் புல்லு மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் அது பெரிய பொக்கே மாதிரி இருந்துச்சு. பூ இவ்வளவுதான் அதுல இருக்கு. காம்பு பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமா இருக்கும். ஸோ இதுதான் இதோட பேலன்ஸ். இது நம்ம வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியா எடுத்துக்கிட்டு அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இடமும் கம்மியாயிடும். இல்லைன்னா அது ஃபுல்லாவே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுங்கிறது கஷ்டம். ரொம்ப நீட்டா பெருசா இருக்கு இல்லையா? ஸோ அதனால ஸோ எனக்கு தேவையான ஃப்ளவர்ல மட்டும் நான் ஸ்ப்ரே பண்ணிட்டு திங்ஸ் வந்து முதல்ல நாள் நம்ம கும்பகோணம் போனோம் இல்லையா, அன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எதெல்லாம் எனக்கு வேணும் தீந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் நான் வாங்கி எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் இப்போ நான் எடுத்து வைக்க போறேன். ஸோ எல்லாமுமே நம்ம கான்சென்ட்ரேட்டா இருக்கான்னு பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அங்க போய் நமக்கு இல்லை அப்படின்னா அதை அரேஞ்ச் பண்றதுங்கிறது அடுத்த விஷயம். நமக்கு அதுவே ஒரு மாதிரி ஷிவரிங்கா ஆயிடும். ஸோ அதனால வந்து நான் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறேன். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறேன். அதை தாண்டி சம்டைம்ஸ் மிஸ் ஆகும் போது அதையுமே நான் பேலன்ஸ் பண்ணிடுவேன். ஸோ அதை நம்ம வெளிலேயே சொல்ல முடியாமலாம் பேலன்ஸ் பண்ணிடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஹேர் வந்து எதுவுமே அப்ளை பண்ணவே இல்லை. முதல் நாள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டோம். ஸோ அதனால அதுல லைட்டா நம்ம சீரம் மட்டும் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து தலை வந்து ஃப்ரீ ஹேர் விட்டு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து ஆன் ஸ்பாட்டுக்கு நல்லா இருக்குமே தவிர அதுக்கடுத்து போக போக அது ஒரு மாதிரி ரொம்ப மெஸ்ஸி ஆயிடும். லிப் பாம் மட்டும் நான் வந்து லிப்க்கு அப்ளை பண்ணிக்கிறேன். இப்ப ரீசெண்டா இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வாஸ்லின் பிராண்ட் வந்து யூஸ் பண்ண ஓகே நல்லா இருந்துச்சு. இப்ப மாத்தி பார்க்கலாமேங்கிறதுக்காக அதை மாத்தியாச்சு. ஹேர் ஸ்டைல் பாத்தீங்கன்னா எனக்கு குட்டி குட்டி முடி நிறைய இருக்கும். ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துருமேங்கிறதுக்காக ஏதாவது பின்னல் மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிற லிப்ஸ்டிக் பாத்தீங்க அப்படின்னா சுகர் பிராண்டோடது தான், வாட்டர் ப்ரூஃபோடது. அடுத்து ஃபேசஸ் கனடாவோட காஜல் யூஸ் பண்ணியிருக்கேன். லைனர் இன்னும் யூஸே பண்ணல, அதுக்கு முன்னாடி நான் வந்து போஸ்ட் கொடுத்துருக்கேன். ஐப்ரோ வந்து நான் பென்சில் யூஸ் பண்ண மாட்டேன், பிஎஸ்சி பேலட் தான் யூஸ் பண்ணிருக்கேன். நான் த்ரெட் பண்ணல, அதனால இன்னைக்கு நான் அதை யூஸ் பண்ணல. பட் நான் யூஸ் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணுவேன். ஐலைனர் பாத்தீங்கன்னா ஜோவி பிராண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சில பிராண்ட்லாம் வந்து நல்லா ஓஹோன்னு ஓடிட்டு இருக்க பிராண்டை விட டாப்ல போயிடும், அந்த அளவுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ எல்லாமுமே நம்ம வந்து பிராண்டட் மட்டுமே சூஸ் பண்ணாம ஒரு சிலது நமக்கு செட் ஆனிச்சுன்னா அதுவுமே வாங்கிக்கலாம். எனக்கு ஐலைனர் பாத்தீங்கன்னா ஜோவி ரொம்ப பிடிக்கும். நார்மலா டஸ்லர்லாம் விட இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ப்ரைஸுமே ரொம்ப நமக்கு ஹையா இருக்காது. என்னோட பர்சனல் யூஸ்க்கு நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுக்குலாம் இதுதான் நான் யூஸ் பண்ணிப்பேன். நான் வந்து அப்பாவோட தான் கிளம்பிட்டேன். நான் இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கும் போதே வந்திருக்கும். தேங்காய் சாதம் தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நான் கிளம்பியாச்சு. ஸோ நம்ம வந்து வில்லேஜ் தான். இப்ப நம்ம போக போறது ஒரு வில்லேஜ் தான். இடையில வந்து ஒரு கொடவாசல் பக்கத்துலதான் இருக்கு. ரெண்டு பக்கமுமே பாத்தீங்கன்னா கிரீன் தான். இங்கேயுமே வில்லேஜ்ல இருந்து நம்ம போறதுனால இது நம்மளோட வில்லேஜையும் காமிச்ச மாதிரி, இன்னொன்னு வந்து நம்மளோட பிரைடல் வே எப்படி இருக்குங்கிறதையும் காமிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கூட பிரைடல் விளாக் தான் இல்லையா? சோ அதனால ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஆறு குளம் இதெல்லாம் கடந்து தான் நம்ம போக போறோம், டோராவின் பயணங்கள் மாதிரி. சோ நம்ம ஊர்ல உள்ள ஆறு குளம் எல்லாத்தையும் வந்து நம்ம கடந்தாச்சு. இதுக்கு அடுத்து மெயின்ல கொஞ்சம் கொடவாசல் போயிட்டு அடுத்து வந்து அகைன் நம்ம வந்து ஒரு வில்லேஜ்ல தான் போக போறோம். நிறைய பேர் வந்து நேச்சர் லவர்ஸ் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா பிடிக்கும். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நான் இங்க இருந்து போயிட்டு பொண்ணுக்கு வந்து அவங்களுக்கான ஒர்க் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு அவங்களுடைய மண்டபத்துக்கு போயிடுவேன். மேக்சிமம் நான் என்ன பண்ணுவேன்னா பக்கத்துல இருக்கிற இடமா இருந்தா பெண்ணழைப்புக்கு நம்ம வந்து ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்த சாரி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு மாத்தி விட்டுட்டு அப்பாவோட ரிட்டர்ன் வந்துருவேன். வந்துட்டு முகூர்த்தம் டைமுக்கு நமக்கு மேக்கப் பண்ற டைமுக்கு அந்த வேக்கு நம்ம போய்ப்போம். பட் இப்ப வந்து கொஞ்சம் லாங் இங்க இருந்து அப்படிங்கறதுனால நான் அவங்களோட ஸ்டே பண்ண போறேன். எல்லாம் நிறைய பேர் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து பாவங்கள் பரிதாபங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
போயிட்டு அங்க அவ்வளோ ஸ்ட்ரகிள் இவ்வளோ ஸ்ட்ரகிள் அதை மாதிரிலாம். ஸோ எனக்கு நிறைய பாத்தீங்கன்னா பாசிட்டிவான ஒரு ஃபேமிலிஸ் தான் கிடைக்கும். ஆஹ் நம்மள வந்து சாப்பிட்டியாமா, தண்ணி குடிச்சியாமா, அந்த மாதிரி வந்து அவங்களோட ஃபேமிலி ஒரு மெம்பராகவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும் பாத்துக்கிற ஃபேமிலி தான் கிடைக்கும். அதை தாண்டியும் எப்படா இங்க இருந்து கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம் நமக்கும் கிடைக்கும். பட் எனக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பி ஃபேமிலி, அவங்களோட ஃபேமிலி அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் நம்மளே போற மாதிரி நமக்கே ஒரு ஆர்வம் அவங்களுக்கு போகணும்னு வரணும். ஸோ அந்த மாதிரியான ஃபேமிலிஸ் தான் கிடைக்கும். ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான ஸ்டேஜ் எனக்கு வந்து வராது. சில டைம் அது மாதிரி கிடைக்கும் போது அவ்வளவுதான், அங்கிருந்து கிளம்பிடுவேன். அதை தாண்டி நம்மளோட ஒரு சில கஷ்டமான விஷயத்த நான் ஷேர் பண்ணும் போது கூட சொல்லியிருப்பேன், அகைன் நான் அவங்க வீட்டுக்கு போகவே மாட்டேன். ஒரு டைம் நம்மளை இன்சல்ட் பண்றாங்கனாலோ இல்ல நமக்கு வந்து அங்க கம்ஃபர்டபுள் இல்லைனாலோ நமக்கு வந்து இது பேஷன் மணி இதெல்லாம் தாண்டி நம்ம ஏர்ன் பண்றதுக்கு தான் போறோம். அதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் கண்டிப்பா முக்கியம். ஸோ அதை நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த விஷயத்துலன்னு கிடையாது, எல்லா விஷயத்துலயும் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து எந்த பிரைடல் ஆர்டர்ஸ் எடுத்தாலுமே சரி, மணி ஏர்னிங் அதெல்லாம் அடுத்த விஷயம், கண்டிப்பா அதுவும் நமக்கு முக்கியம் தான். ஆனா மட்டுமே அதுக்காக மட்டுமே என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நமக்கு அடுத்த ஆர்டர் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேக்காலாம் இது பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரைடல் ஆர்டர் எப்பயுமே வந்து இன்ஸ்டால வந்து போஸ்ட் பண்ணுவோம். பிரைடோட ஃபேஸ் வந்து எப்பயுமே யூடியூப்ல நான் ரிவீல் பண்ண மாட்டேன். ஒன் சைடாவோ இல்ல பாதியோ அந்த மாதிரி மட்டும் போஸ்ட் பண்ணிட்டு நம்ம விட்டுறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளர் ஆயிதான் இருந்துச்சு. சோ அத மாதிரி மட்டும்தான் நான் வந்து கேப்சர் பண்ணிருப்பேன். மத்தபடி உங்களுக்கு மேக்கப் வந்து நம்ம பார்க்கணும், நான் பண்ண மேக்கப் டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து இன்ஸ்டால வந்து செக் பண்ணி பாருங்க. அது டீட்டெயில்ஸ் நம்ம பேக்கேஜ் எல்லாமே இருக்கும். சோ நம்ம வந்து மேக்கப் முடிச்சுட்டு நம்ம வந்து மண்டபத்துக்கு ரெடி ஆகியாச்சு, கிளம்ப போறோம். வேன்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஏறிட்டேன். ஏன்னா வந்து அங்க கொஞ்சம் சென்டிமெண்டா நடந்துச்சு, எல்லா லேடிஸுமே அதை தாண்டி வரதான் போறாங்க, ஸ்ட்ரகிள் ஆகதான் போறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்கும். ஸோ எல்லாருக்குமே அது ஒரு என்னமோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அடிக்கடி அதை பாக்குறதுனால என்னவோ நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிப்பேன். ஸோ பாத்தீங்கன்னா இன்னும் வேன் எடுக்கல, ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கரெக்டா நான் வச்சுட்டேனா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு ரீசெக் பண்ணிட்டு நான் வந்து கிளம்பியாச்சு. இப்பவே டைம் பாத்தீங்கன்னா ஒரு டென் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இங்க இருந்து ஒரு ஒன் ஹவர் டிராவல் பண்ணி நம்ம போகணும். ஸோ அங்க போயிட்டு அவங்களுக்கு லெஹங்கா சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகி தான் போயிருந்தோம். நம்ம எதுவும் மேக்கப் லுக்ல வந்து லைட்டா டச் அப் பண்ணிட்டு லெஹங்கா மாத்த போறோம். ஸோ அவ்வளவுதான். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நான் மேக்சிமம் எப்பயுமே நான் இறங்க மாட்டேன். மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு போயிட்டு வர வரைக்கும் வேன்ல தான் stay பண்ணிருப்பேன். ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுல போய் அவங்களும் ஒரு சில சம்பிரதாயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், நம்ம போய் என்ன பண்ண போறோம்னு சொல்லி நான் இங்கே தான் வெயிட் பண்ணுவேன். இல்ல தூக்கம் வந்துச்சு அப்படின்னா தூங்கிடுவேன். இல்ல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கால் நீட்டி போட்டு அப்படியே உட்காந்துட வேண்டியதுதான். நான் நிறைய ரீல்ஸ் மூவிஸ் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். ஒரு சில இடத்துல சிக்னல் கிடைக்கும், ஒரு சில இடத்துல சிக்னல் கிடைக்காது. ஸோ அப்பெல்லாம் கஷ்டம். அதனால டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க வீடியோஸ் பார்த்துட்டு அது மாதிரி டைம் ஓட்டிட்டு இருப்பேன். ஸோ இந்த டைம்ல எல்லாம் அசிஸ்டன்ட் நம்ம அழைச்சிட்டு போறோம் அப்படின்னா வந்து கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். பட் எனக்கு வந்து நம்ம பேக்கேஜ் வந்து பெருசா நம்ம ஹை பண்ணி வாங்க போறது கிடையாது. நம்ம நம்மளை சுத்தி உள்ள வில்லேஜ்க்கு ஏத்த மாதிரி தான் வாங்க போறோம். அது அசிஸ்டன்ட்க்கு கொடுக்குற லெவலுக்கு நமக்கு இருக்காதுங்கிறதுனால நான் அழைச்சிட்டு போக மாட்டேன். நம்ம அங்க எல்லாமே முடிச்சுட்டு அடுத்து மண்டபத்துக்கு ரீச் ஆயாச்சு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள மண்டபம் வந்துடுச்சு.
பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப இருட்டா இருந்துச்சு, இன்னும் லைட் போடல போலன்னு நான் நினைச்சேன். அப்புறம் தான் தெரியும் அங்க மண்டபம் ஓபன் பண்ணியே ரெண்டு நாள் தான் ஆகுது, நியூ மண்டபம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்டர் ஆயாச்சு. நிறைய திங்ஸ் வந்து அவங்க இன்னும் மாத்தாம இருக்காங்க, அதனால நிறைய விஷயங்கள் இன்னும் அப்டேட் பண்ணாம இருக்காங்க. இது கல்யாணம் வந்து அதுக்கு முதல் நாள் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு போல, கண்டினியூஸா முகூர்த்தம் டேட்ல இருக்கு இல்லையா? ஸோ அதனால வந்து ஓபன் பண்ணி அடுத்த நாளே வந்து முகூர்த்தம் வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னா அவங்க என்னைக்கு ஓபன் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுல டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து பேக் எல்லாம் வச்சுட்டு நம்மளோட நெக்ஸ்ட் ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா டின்னர் சாப்பிட்றதுதான். ஸோ டின்னர் சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம இங்க இருந்து போன எல்லாருமே சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஸோ இட்லி நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆஹ் இதை முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பா பொண்ணு வந்து ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா வந்து ஃபேஸ் டயர்டா இருந்துச்சுன்னா மார்னிங் வந்து அவ்வளோ ஒரு இதா இருக்காது. எப்பயுமே நம்ம ஸ்வீட் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை நான் ஃபாலோ பண்ணிட்டேன். இல்லைன்னா மட்டும் உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காதுன்னு கேட்டேன். எனக்குலாம் ஸ்வீட் பிடிக்கும். இருந்தாலும் ஒரு புது ஒரு நல்ல விசேஷத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்வீட் சாப்பிட்டு ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மண்டபம் நியூ அப்படிங்கிறதுனால நிறைய திங்ஸ் வந்து மாத்தாம ஒரு சில இதெல்லாம் அவங்க வந்து இன்னும் அப்டேட் பண்ணாம இருக்காங்க. கண்டினியூஸா வந்து ஆர்டர்ஸ் அவங்களுக்கும் இருந்ததுனால டெக்கரேஷன் எல்லாமே இப்பதான் ஃபினிஷ் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்து நம்ம ரூம் வந்தாச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, நம்ம இங்க இருந்து ஒரு பாக்ஸ்ல ஃப்ளவர் எடுத்துட்டு போனோம் இல்லையா? ஸோ அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஏசில இல்ல காத்தோட்டமா அந்த மாதிரி வைக்கணும். இல்லைன்னா பழுத்த மாதிரி ஆயிடும் பூ. நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ்ஷா அந்த டயத்துக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்துட்டு போயிடுவோம். முதல் நாளே போகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, பக்கத்துல மாப்பிள்ளை வீடு இருக்கு அப்படின்னா கொடுத்து விட்டுருவேன் ஃப்ரிட்ஜ்ல வைக்க சொல்லி. இல்ல பக்கத்துல மாப்பிள்ளை வீடு இல்ல ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா மார்னிங் நான் வந்து ஹரிபரியா அவங்கள போய் கேட்கணும், அவங்க எடுத்துட்டு வரணும். இன்கேஸ் அவங்க மறந்துட்டாங்கனாலோ இல்ல அங்க ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கூட நமக்கு தான் ப்ராப்ளம். ஸோ அதனால இங்க ஏசி பக்கத்துல நான் ஓபன் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து அப்படியே உங்களுக்கு ஒரு குட் நைட் சொல்லிட்டு தூங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அவங்க ஷூட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஷூட்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்துதான் வந்து தூங்குவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மார்னிங் விடிஞ்சாச்சு. நான் எப்பயுமே இந்த பேக்ல, இது ஒரு பவுச் மாதிரி இருக்கும் பேக்ல மேல் சைடு, அதுல வந்து பேஸ்ட், கிளன்சர், ப்ரஷ் இது மூணுமே அதுல எப்பயுமே இருக்கும். இந்த பேக் ஓபன் பண்றதுல அது எப்பயுமே இருக்கும். ஒரு ப்ரஷ் இருக்கும், ஒரு கிளென்சர் இருக்கும், ஃபேஸ் கிளென்சர் இருக்கும், பேஸ்ட் இருக்கும். இதை தாண்டி சின்ன சின்ன மேக்கப் நம்ம போகும்போது கூட, சாரி சின்ன சின்ன இடத்துக்கு நம்ம போகும்போது கூட நான் இது எப்பயுமே கையில வச்சிருப்பேன். இன்கேஸ் நமக்கு அங்க வந்து நம்ம அன்கம்ஃபர்டபுளான ஸ்டேஜா இருந்தா கூட நம்ம வந்து வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நான் ஃப்ரெஷ் ஆயிடுவேன். பட் இங்க வந்து எனக்கு அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து வந்து காஃபி குடிக்க ஆரம்பிச்சாச்சு. காஃபி குடிச்சிட்டு பொண்ணு வந்து தலை வந்து காய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நைட்டு நான் போட்டிருந்த ஜுவல் எல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டேன். கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ளவர் அது அதை நம்ம வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ட்ரை ஆயிடும், தூக்கி போட்டுடலாம். ஆர்டிஃபிஷியல் இருந்தா அது வாங்கி வைப்பேன். இது வந்து ஒரிஜினல் வச்சதுனால ஹேர் மட்டும் வாங்கி எடுத்து வச்சுட்டு முதல் நாளுக்கு வந்து அவங்க போட்டிருந்த பின்ஸ் எல்லாம் இதுல கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்ல.
நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஃப்ளவர் பாத்தீங்க அப்படின்னா நைட் ஃபுல்லா ஏசி பக்கத்துல வச்சிருந்ததுனால ஃப்ரெஷ்ஷாவே இருந்துச்சு. அதுக்குமே நான் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி மாத்தி வைக்கணும். ரெட் கலர் அப்படி இல்லைன்னா பிங்க் கலர், அவங்க பிளவுஸ் சாரிக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்க வேண்டியதுதான். அவங்க சொல்லியிருந்த ஹேர் ஸ்டைல வந்து கோல்டு, ரெட்டு, ஒயிட் இருந்துச்சு. ஸோ அதனால ரெட் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது என்னோட பேக், நிறைய பேருக்கு நான் விளாக்ல காமிச்சிருப்பேன். என்னுடைய மேக்கப்காக நான் வச்சிருக்கிறது. ஸோ என்னோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பிளர் ஆயிருக்கு. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் லென்ஸ் வந்து நான் செல்ஃபி கேமரால எடுக்கும் போது தொடக்காம விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். லுக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஹேர் ஸ்டைல் வந்து இதுதான். அடுத்து வந்து நான் உங்களுக்கு இன்கேஸ் வந்து உங்களுக்கு என்னோட மேக்கப் லுக் பார்க்கணும் அப்படின்னா இன்ஸ்டா பேஜ்ல ஃபாலோ பண்ணி பாருங்க. என்னென்ன திங்ஸ் இருக்கோ எல்லாம் வந்து கலைஞ்சிருக்கும். நம்ம ஆன் ஸ்பாட்ல அப்படி இப்படின்னு எடுத்து போட்டு தான் நம்ம மேக்கப் லுக் வந்து கிரியேட் பண்ணிருப்போம். ஸோ நம்ம அகைன் அதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு ரீசெக் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டு ஆஹ் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இப்பதான் வந்து மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து அந்த சம்பிரதாயங்கள்லாம் பண்ணிட்டு சாரி மாத்த கொடுப்பாங்க. அதை முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் சாரி வந்து நம்ம முடிச்சாச்சு. அடுத்த சாரி வந்து நம்ம பண்ணணும். ஸோ அதை மாத்தி கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து கிளம்பிடலாம். எப்பயுமே அப்பா வந்து என்ன ரிட்டர்ன் பிக்கப் பண்ண வருவாங்க. ஸோ இன்னைக்கு அவங்க வந்து ஒரு முகூர்த்தம் வெளில கல்யாணத்துக்கு போயிருந்ததுனால வர லேட் ஆகும். இன்கேஸ் நீ வெயிட் பண்ண நான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வெயிட் பண்ண டைம் கிடையாது. ஏன்னா எனக்கு அடுத்து ஈவினிங்க்கு ஒரு மேக்கப் இருக்கு. ஸோ அதுக்கு நான் போகணும் அப்படிங்கிறதுனால போய் தான் நான் ஃப்ளவர் அதுக்கு கொஞ்சம் செட் பண்ணணும். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா பக்கத்துல பஸ் ஸ்டாப் இருந்துச்சு. ஸோ அங்கிருந்தே கிளம்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் பக்கமா இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஆட்டோல வந்து போய்ப்பேன். இல்ல ஓரளவுக்கு ரொம்ப லாங்கா இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா ரொம்ப கூட்டமா இருக்கிற பஸ்ஸா ஏறாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற பஸ்ஸா ஏறிக்குவேன். ஆஹ் ஏன்னா நம்ம வந்து கையில வந்து பேக் எடுத்துப்போம், பாக்ஸ் எடுத்துப்போம். ஸோ சில பேர் வந்து அதுக்குமே டிக்கெட் சேர்த்து வாங்குவாங்க. பட் நம்ம சேஃபா போறதுதான் முக்கியமே தவிர பேக்கெல்லாம் எனக்கு சேஃபா இருக்கணும், அதுதான் முக்கியமே தவிர நீங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறது முக்கியம் இல்லைன்னு சொல்லி நான் கொடுத்துருவேன். ஸோ அடுத்த சாரி நம்ம மாத்தியாச்சு. மாத்தி விட்டுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதுதான். ஸோ எப்பயுமே நான் அங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிடுவேன், என்ன வந்து ஸ்கூட்டிலயோ இல்லை பைக்லயோ வந்து பஸ் ஸ்டாப்ல மட்டும் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை மாதிரி நான் வந்து அங்க பஸ் ஸ்டாப்க்கு போயிட்டு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. ஸோ அதனால பஸ் ஸ்டாப் போயாச்சு. அங்கிருந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற பஸ்க்கு ஏறியாச்சு. நம்ம நம்ம ஊருக்கு ஸ்ட்ரைட்டா வர பஸ் கூட இருந்துச்சு. ஆனா வந்து அது ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் தான் வருமா. இப்பதான் அந்த பஸ் போய் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் இன்னும் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வெயிட் பண்றேன் அப்படின்னா இன்னும் லேட் ஆயிடும். அதுக்கு அப்பா வர வரைக்குமே நான் வந்து இருந்துடலாம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா நான் வந்து சுத்தி வர பஸ் அது வந்து மொத்தம் சேர்த்தே நமக்கு ஒன் ஹவர்ல வீட்டுக்கு வந்துடலாம். இதுனா ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே வீட்டுக்கு வந்துடலாம். ஓகே பரவாயில்லன்னு சொல்லி நான் இப்படி வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்றதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற பஸ்ல ஏறிட்டு அதுக்கடுத்து பேக் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு பக்கத்துலயே நம்ம வந்து உட்காந்துடலாம். சீட் பக்கத்துலயே உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே பேக்கை தூக்கிட்டு இறங்கிடலாம். கூட்டமா இருந்துச்சுன்னா அந்த பேக்கை எங்க வைக்கிறதுனே தெரியாம கஷ்டமா போயிடும்.
இங்க இருந்து நான் அப்பா வந்துட்டாங்க அப்படின்னா நான் அப்பாவுக்கு கால் பண்ணி பஸ் ஸ்டாப் வர சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா ஆட்டோல போயிடுவேன். ஸோ இதுதான் பிளானு. பட் அப்பா இருந்தாங்க, ஸோ அதனால வர சொல்லிட்டேன். ஸோ அப்பவுமே சொன்னாங்க, நீ வந்த டயத்துக்கு நான் இன்னொரு பத்து நிமிஷம் நீ வெயிட் பண்ணியிருந்தாலே போதும், நானே வந்திருப்பேன் அப்படின்னு. ஸோ நான் இன்கேஸ் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஆர்டர் நம்மள நம்பி ஒருத்தவங்க அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல சொதப்பல் ஆயிடக்கூடாது. ஸோ நம்மளோட ஸ்ட்ரகிளை மட்டுமே பார்க்க கூடாது. ஸோ நம்மள நம்பி அடுத்து அவங்களோட பிக் டே ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்காக அவங்க எனக்கு எப்பயுமே பஞ்சுவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது நான் எல்லாத்தையுமே எதிர்பார்ப்பேன். எல்லாத்தையும் எதிர்பார்க்கறது கரெக்டா எனக்கு தெரியாது, பட் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா நீங்க மூணு மணிக்கு நீங்க அங்க சொல்லியிருந்தீங்கன்னா அங்க மூணு மணிக்கு நான் அங்க கரெக்டா இருப்பேன். அட்லீஸ்ட் ரெண்டு ஐம்பத்தஞ்சு கூட வந்துருவேனே தவிர மூணு அஞ்சுக்கு போற பழக்கமே எனக்கு பிடிக்காது. ஸோ என்னோட ஃபேஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து நான் டைம் காட்ட வந்தேன். அப்படியே செல்ஃபி கேமரா ஆன் பண்ணிட்டு டைம் காமிக்க வந்தேன். டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு வரத்துக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் இங்க இருந்து டூ ஓ கிளாக் கிளம்பணும். ஆஹ் நான் இப்ப பாத்தீங்கன்னாலே டுவெல் ஆயிடுச்சு. நான் என்ன ஃப்ளவர்லாம் கட்டிட்டு நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு ஃப்ளவர்லாம் கட்டி வச்சுட்டு அடுத்து அவங்களுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு போறதுக்கு கரெக்டாவே இருக்கும் டைம். எனக்கு அதுவே கொஞ்சம் ஹரிபரியா பண்ற மாதிரிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு முதல் நாள் நைட்டு செம்மையா ஆயிடுச்சு தலைவலி. எனக்கு ஆயில் இல்லைன்னாலே தலைவலி வந்துடும். இருந்தாலும் ஒரு சில டைம் வந்து வேற வழியே இல்லை, நம்ம வந்து கொஞ்சமாச்சும் ஆயில் இல்லாம ஹேர் ஸ்டைல் பண்ணலாமேன்னு அது நடக்கவே மாட்டேங்குது. ஸோ ஃப்ளவர் நான் வந்து கட்டி வச்சுட்டேன். ஸோ பேபி பிரெத் தான் நான் பிளான் பண்ண மெஸ்ஸிங்கிறதுனால, பட் அவங்க சூஸ் பண்ணி அந்த ஹேர் ஸ்டைல வந்து இந்த லுக் தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நான் பண்ணியிருந்ததை தான் அனுப்பியிருந்தேன். ஸோ இது ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி நான் ஃப்ளவர்லாம் கட்டி வச்சுட்டு முட்டை குழம்பு தான் சாப்பிட்டு இருந்தேன். இன்னைக்கு மார்னிங் நான் வந்து அவங்களோட மண்டபத்துல சாப்பிட்ட வீடியோ வந்து நான் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா நான் சாப்பிடல, எனக்கு டைம் கிடையாது. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி ரொம்ப வந்து இல்ல சிஸ்டர் நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே ரொம்ப கம்பல் பண்ணாங்க. பட் நான் சொல்லிட்டேன், நைட் நான் இங்கே தானே சாப்பிட்டேன், பட் எனக்கு டைம் கண்டிப்பா டைம் இருந்ததுன்னா சாப்பிட்டு வந்திருப்பேன். நம்மள ரொம்ப சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. நான் எனக்கு கம்ஃபர்டபுளான ஆயிடுச்சுனாலே நான் நல்லா பேசிட்டு செட் ஆயிடுவேன். பட் எனக்கு டைம் இல்லை, அங்க போனா இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரெடி ஆயிட்டேன். ஸோ அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு டேரக்டா லஞ்ச் சாப்பிட்டாச்சு. உம் லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா முட்டை குழம்பு சாப்பிட்டுட்டு இங்க இருந்து நம்ம கிள போறது ஒரு கால் மணி நேரத்துல போயிடலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல போயிடலாம். நான் ஸ்கூட்டில தான் போக போறேன். ஸோ அதனால ரெடி ஆயிட்டேன். நல்லா தலையில ஆயில் அப்ளை பண்ணதுனால கிளிப் மட்டும் போட்டு தலை பின்னியும் போட்டுட்டேன். ஏன்னா வந்து முதல் நாள் ஓகே கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துச்சு. அடுத்த நாளும் வந்து நான் இப்படி விட்டு போலான்னு தான் பிளானு. பட் தலைவலி வந்த காரணத்தினால் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஆயில் அப்ளை பண்ணாலும் நம்ம ஒரு சில லுக் வந்து கிரியேட் பண்ணலாம். பட் எனக்கு டைம் கிடையாது. ஸோ ஓகே யூஸ்வலா எப்படி இருப்போமோ அதே மாதிரி கிளம்பிடலாமேன்னு போயாச்சு. இவங்களோட லுக் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ரிசப்ஷன் லுக் தான். ஸோ அவங்களுக்கு தேவையானது அவங்க என்னென்னலாம் என்கிட்ட கேட்டிருந்தாங்களோ அதெல்லாம் நான் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு அவங்களோட லுக்கை ஃபினிஷ் பண்ணிட்டு நான் வந்து அங்கிருந்தும் கிளம்பியாச்சு. இங்க இருந்து பக்கம் தான், ரொம்ப லாங்கா இருந்தா அப்பா ஸ்கூட்டில விட மாட்டாங்க. ஸோ அம்மாவும் சரி அவ்வளவு தூரம்லாம் வேண்டாம், ஸ்கூட்டி வேணாம், நானே வந்து உன்னை அழைச்சிட்டு போய்க்கிறேன் அப்படின்றவாங்க. பட் நம்ம கொஞ்சம் அவங்களையும் கஷ்டப்படுத்தாம நம்ம தனியா போகணுன்ற மாதிரி இருக்கும். பட் அவங்க கேட்க மாட்டாங்க. சரி பக்கத்துல தானே அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி போகணும். ஸோ இன்னைக்கு நான் அதே மாதிரி கன்வின்ஸ் பண்ணி கிளம்பியாச்சு. ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப அப்படியே ட்ரையா இருந்த மாதிரி இருந்துச்சு. வெயில் வேற அலைஞ்சிட்டே இருந்தோமா, ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும் போல இருந்தது. ஸோ ஒரு ஆப்பிள் ஜூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு கணேசா வந்தாச்சு. ஷர்விக்கு வந்து அன்னைக்கு டோனட்ஸ் வாங்கலாம்னு சொல்லி வந்தேன். உம் அது கிடைக்கல அன்னைக்கு. அதனால வந்து என்னமோ ஃப்ரூட் கேக்கோ என்னமோ அது மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இன்னைக்கு டோனட்ஸ் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னு சொன்னதுக்கு அடுத்து வாங்கிட்டு நான் ஒரு ஆப்பிள் ஜூஸ் வந்து அங்க ஒரு ஷாப்ல குடிச்சிட்டு ஆஹ் ஷர்விக்கு என்ன வேணும்னு சொல்லி கால் பண்ணி கேட்டேன். அவ வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருந்தா. ஸோ அதனால ஃப்ரைட் ரைஸும் ஃப்ரைட் சிக்கனும் வாங்கியிருந்தேன். சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே டோனட்ஸ் இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன அவ வந்து ஒன் டே ஆகுது என்னை பார்த்து, ஹோல் டே ஒன்னு ஹோல் நைட் ஒன்னு என்னை பார்க்காம அவ இருந்திருக்கா. சோ அவளுக்கு அதனால அங்க இருந்துட்டே கால் பண்ணேன், நான் கிளம்பியாச்சு, நான் உனக்கு என்ன வேணும் பாப்பான்னு. மார்னிங் நான் வந்த டைம் அவ ஸ்கூல் போயிட்டா. அகைன் அவ வீட்டுல இருந்த டைம் நான் அகைன் ஒர்க்குக்கு போயிட்டேன். நான் வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவ என்ன பாக்கல. சோ அப்படி இருக்கிறதுனால நான் கேட்டப்ப அவ கேட்டதை நான் வாங்கிட்டு வந்தாச்சு. சோ ரெண்டு குட்டீஸும் சாப்பிட்டாச்சு. சோ அவ்வளவுதான், இதோட இந்த vlog உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே நெக்ஸ்ட் டே, அதாவது இன்னைக்கு ஷர்விக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு நான் ஸ்கூல் அனுப்பிட்டேன். ஸோ இந்த vlog வந்து எனக்கான நாள் இப்படிதான் ஒரு மேக்கப் டே போனுச்சுன்னா போகும். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.